TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே பரபரப்பான விஷயங்கள் போய்கொண்டிருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிலே கர்நாடக கொடியுடன் வந்த ஒரு கார், அது ஏற்படுத்திய சர்ச்சை இருவேறு மாநிலத்தவர்களுக்கு இடையான ஒரு மோதலாக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, இதற்கு முழு முதற் காரணம் என்ன உள்ளிட்ட விவரங்களை கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய நம்முடன் இணைந்திருக்கும் Gopi ekambaram அவர்களிடம் கேட்டறிவோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்ங்க ஐயா, வணக்கம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
ஐயா, நாம் தொடர்ச்சியாக நிறைய பேசியிருக்கோம். குறிப்பாக உங்களுடைய இயக்கம் பெங்களூருல இருந்த தமிழக அரசு பேருந்துகள்ல தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கர் ஒட்டின அந்த ஒரு கேம்பெயினை தொடங்கி வச்சுது. அதன் பிறகு இங்க தமிழ்நாட்டிலும் அது முன்னெடுக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி தொண்டர்களால. இப்போது ஒரு புதிய சர்ச்சை எழுந்திருக்கிறது.
கண்டிப்பா. ஆமா.
சீமான் அவர்கள் கூட குறிப்பிட்டிருக்கிறாரு, இந்த கர்நாடக கொடியுடன் வந்த கார், அந்த பிரச்சனை என்ன, ஐயப்ப பக்தர்களிடம் தமிழர்கள் எந்த விதமாக நடந்து கொண்டாங்க, உண்மை பின்னணி என்ன, ஏன் இது சர்ச்சைக்குரிய வகையில இது மாறி இருக்கு, உண்மையிலே என்ன நடந்தது?
வணக்கம்ங்க ஐயா. அது தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டுமே வந்துட்டு இந்த கர்நாடகத்துல இருந்து சபரிமலைக்கு போறாங்க பாருங்க. ஐயப்பன் மாலை போட்டுக்கொண்டு. அந்த மாலை போட்டுக்கொண்டு போகும்போது டெம்போ டிராவலர் இந்த டிடின்ற வாகனத்துல வந்து கன்னட கொடி கட்டுவாங்க. இது வழக்கமா கடந்த 5, 6 ஆண்டு காலமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா, இப்ப சமீப காலங்கள்ல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துற மாரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னாக்கா, இல்ல என்ன காரணம்னா, இவங்க டிடில கொடி கட்டின்னு போறது வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிலர் வந்து அந்த கொடிய காட்ட சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு, நீங்க கொடிய காட்ட வேண்டாம். கர்நாடகத்துல தமிழ் பேனர்லாம் இருக்குது இல்லைங்களா? நீங்க தமிழ் பேனர காட்டுறீங்க. தமிழ் படங்கள ஓட விடாம செய்றீங்க. தமிழுக்கு எதிரா செய்யும்போது தமிழ் எழுத்துக்கள அதிக அழிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கர்நாடகத்துல எதுக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு நீ கன்னட கொடி கட்டிட்டு வர்றீங்க? அப்படின்னு ஈரோட்ல வந்து சிலம்பரசன் என்றவர் வந்துட்டு ஜனநாயக எழுச்சி கழகம் அந்த அமைப்பை சேர்ந்தவர். அது தொடர்ச்சியா அந்த கொடிகளை கட்டி வந்ததா கொஞ்சம் 10, 15 நாளா சமூக வலைத்தளங்கள் நானும் பார்த்தேன் நானு. அது பார்த்தீங்கன்னா, இப்போ இது தொடர்பு இந்த சர்ச்சையை நான் விசாரிச்சேன் நானு. உண்மை நிலவரத்த விசாரிச்சேன். அந்த சிலம்பரசன் என்றவர் கர்நாடகத்திலிருந்து வந்த ஒரு பயணியை வந்து எதுக்காக அந்த டிடி ஓட்டுநர் அவர் எதுக்காக அடிச்சீங்கன்னு கேட்டேன் நான், விசாரிச்சேன். விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த நபர் வந்து சிலம்பரசன் கொடியை காட்ட சொன்னாப்புல, காட்ட முடியாது. இது எங்களுடைய மண் சார்ந்த உரிமை. இது ஆக்சுவலா எங்களுடைய சென்டிமெண்ட் இது.
எங்களுடைய இன உரிமை இது. நான் எங்க போனாலும் கொடியோட தான் போவேன்ற மாதிரி ஒரு அந்த கன்னட அமைப்பை சேர்ந்தவர் பேசினாரு. அந்த டிடி டிரைவர் பேசினாப்புல. அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீங்க கர்நாடகத்துல நீங்க போடுங்க, தமிழ்நாட்டுல போடாதீங்க அப்படின்னு இவரு சொல்லி, அதுக்கு ஏதோ வார்த்தை விட்டுருக்காரு. அது தவறா உங்க அம்மான்றத வார்த்தை விட்டாப்லையாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த வார்த்தையை விட்டதெல்லாம் கோவப்பட்டு தான் நான் அடிச்சேன், அடிக்க முயற்சி பண்ணேன்னு சொல்றாரு. இப்ப அந்த டெம்போ டிடி டெம்போ டிரைவர் விசாரிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இவர் தான் வந்து கொடியை காட்ட சொல்லி பிரச்சனை பண்ணார்ன்ற மாதிரியும் கன்னட எங்களுக்கு தகவல் சொல்றாங்க. ஆனா அந்த சிலம்பரசன் அவர் சம்மந்தப்பட்டவங்க விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருனாக்கா, இவர் வார்த்தையை விட்டுட்டாரு, அம்மான்ற வார்த்தையை விட்டதால கோவப்பட்டு அடிச்சன்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அடிப்பது தவறு தான். அந்த இடத்துல வந்து உணர்ச்சி வசப்பட்டு கை வச்சிருக்க கூடாது. நீங்க கையை வச்சிருந்தாக்கா அது ஒரு 2 மாநில பிரச்சனை ஆகக்கூடிய சூழல் ஏற்படும் கண்டிப்பா.
ம்.
இதே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து இதே கர்நாடகத்துல ஏதோ ஒரு லாரி டிரைவரை மடக்கி தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்.
ஆனா எந்த தமிழ் அமைப்பும் குரல் கொடுக்கல, யாரும் கண்டனம் தெரிவிக்கல. ஆனா கர்நாடகால ஒரு கன்னடனை, நீங்க தமிழ்நாட்டில் ஒரு கன்னடம் நடிச்ச உடனே ஒட்டுமொத்த கன்னட அமைப்புகளும் எல்லாமே அவருக்கு ஆதரவு குரல் கொடுத்துருக்காங்க. கன்னட ஊடகங்கள் எல்லாமே குரல் கொடுத்து அவருக்கு ஆதரவு நின்று சிலம்பரசனை வந்து கைது செய்ய சொல்லி கன்னட அமைப்பினர் ரூபேஷ் ராஜண்ணா அப்படின்ற ஒரு yuva kannada வேதிக்கை ஒரு அமைப்பு, யுவ கன்னடான்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை சேர்ந்த தலைவர் ரூபேஷ் ராஜண்ணா அவர் என்ன பண்றாரு, ஹோம் மினிஸ்டர் சந்திக்கிறாரு.
ம்.
அவங்க அமைப்போட இப்போ ஒரு 30 பேர் கூட போய் ஹோம் மினிஸ்டர் பரமேஸ்வர் அவர் சந்திச்சு முந்தா நாள் காலையில சந்திக்கிறாங்க. நேற்று காலையில வந்து உடனே சிலம்பரசன் தமிழ்நாட்டில் தமிழக நாடு காவல்துறை கைது செய்யுதுங்க. இதுதான் நடந்த சம்பவம்.
நடவடிக்கை உடனடியா எடுக்கப்படுது.
ஆமா ஆமா, உடனே எடுக்கப்பட்டது.
நீங்க சொல்ற அந்த யுவ கர்நாடக அணியினர், கர்நாடக இளைஞர் அணி அப்படிங்கிற அவங்களுடைய இதுல இருந்து நவீன் நரசிம்மன் அவர் ஒரு பதிவு கூட போட்டிருந்தார்.
ஆமா.
இது வந்து முறையாக இது விசாரிக்கப்படல, கைது நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்னா 500 பேரோட தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நாங்க எங்களுடைய எதிர்வினை ஆற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தார்.
சரிங்க. ஆமாமா.
அப்ப இந்த அளவுக்கு போறதுக்கான பிரச்சனையா இது? அப்படியான பிரச்சனையாக இது பார்க்கிறீங்களா?
ஆமாங்க. அவங்க இந்த கன்னட கொடியை கழட்டுறதும் ஒரு கன்னடனை தாக்குவதும் அது வந்து தனிப்பட்ட நபர் பிரச்சனையா பார்க்கல. அவங்க இனத்தின் பிரச்சனையா பார்க்கறாங்க, இனத்தின் உரிமையா பார்க்கறாங்க.
ம்.
நீ பிற மொழியைச் சேர்ந்தவர் என்னுடைய இனத்தின் மக்கள் எப்படி கையை வைக்கலாம் அப்படி உண்மையா அவங்க நிக்கிறாங்க இனத்துக்காக. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி கர்நாடகத்தை பல முறை தமிழர்களுக்கு இப்படி நடந்திருக்கு.
ம்.
ஆனா தமிழ்நாடு இந்த குரல் வந்தது கிடையாது. தமிழக அரசு ஆதரவு நின்னது கிடையாது. ஆனால் ஒரு கன்னடனுக்கு இப்படி நடக்கும்போது அந்த ஒட்டுமொத்த கன்னடர்களும் ஒன்னா நிக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த இனத்தின் ஒற்றுமையை வந்து பெருமையா இருக்குது பார்க்கும்போது.
ஓகே. இல்ல ஒரு வகையில அப்படி இருக்கு. இன்னொரு வகையில இப்ப நீங்க இதே தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இனப்பற்று கொண்டவர்கள், ஒரு இனத்தின் மீது பற்று கொண்டவர்கள் சக இனத்தையும் அதற்கு நிகராதானே பார்ப்பாங்க.
ஆமா,
அப்ப அப்படி இருக்கிற கன்னட மக்கள் மிக அவங்களுடைய இன இதுல ரொம்ப உறுதியான பற்று கொண்டவங்கன்னு நம்ம நிறைய முறை கேள்விப்படுறோம், பாக்குறோம்.
ஆமா,
நீங்க அங்கேயே இருக்கீங்க, பெங்களூர்லயே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் சக தமிழர்களை அவர்களுடைய இனப்பற்ற அவங்க வந்து மதிக்கிறாங்களா, இல்ல அது அவங்களுக்கு ஒரு மாதிரி அவர்ஷனா இருக்கா?
ஆமா. இல்ல இங்க பார்த்தீங்கன்னா, சக தமிழோட இனப்பற்ற வந்து மதிக்கிறாங்கன்றத விட, அவங்க கன்னட இனப்பற்ற தான் பார்க்குறாங்க. மத்த இனத்த மதிக்கணுன்ற அக்கறை அவங்களுக்கு கிடையாது. என் இனத்தானுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நாங்க ஒண்ணா நிப்போம். குரல் கொடுப்போம். அவ்வளோதான். அதுல தெளிவா இருக்காங்க. இப்போ நேத்து கூட சமீபத்தில இந்த பொங்கல் நிகழ்வுல பார்த்தீங்கன்னாக்கா, பெங்களூர் டானே ரோடு என்ற பகுதியில பார்த்தா ஒரு தமிழ் பேனர்.
ஓகே.
பொங்கல் வாழ்த்து போட்டு ஒரு செய்தி இருந்தது. தமிழ் பேனரு.
சரி.
அந்த பேனர் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டு காலமா அந்த பகுதியில வாழ்ற தமிழர்கள் தான் வச்சிருக்காங்க. டானே ரோடு பஞ்சாயத்து அப்படின்ற மாரி.
ம்.
அந்த காலத்துல பஞ்சாயத்தா இருந்தது இல்லைங்களா? அப்ப அந்த சங்கம். இன்னைக்கும் அந்த பெயர் சங்கத்த வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பேனர வந்து பொங்கல் வாழ்த்து பேனர் எடுத்துட்டாங்க.
ஓகே.
யாரு? கன்னட அமைப்பினர் ஒரு 4, 5 பேர் வந்து உடனே காவல்துறைக்கு சொல்லி, உடனே காவல்துறையும் கூட வந்து, காவல்துறையும் சேர்ந்து அந்த பேனர கழட்டுறாங்க.
ம்.
இது தொடர்பா நாங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து யாரோ இந்த கொடிய கழட்ட சொன்னாரு. அவரு சட்டத்த கையில எடுத்தது தவறு தான். சட்டத்த அவர் அடிச்சது தவறு தான். ஆனா அதுக்கான தண்டனை என்னவோ கைது பண்ணி நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஆனால் இங்க கர்நாடகால வந்து பெங்களூர்ல வந்து தமிழர்கள் காலங்காலமா நான் வாழ்ற பகுதி. அங்க அந்த தமிழ் பேனர் எடுக்கிறது வந்து பொங்கல் வாழ்த்து பேனர் எடுக்குறாங்க. அது ரொம்ப மனசு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது தொடர்பா இது குறித்து தமிழ்நாட்டுல யாருமே யாருமே கேள்வி எழுப்பல.
ஓகே.
அதே போல அந்த காவல் நிலையத்துக்கு சம்பந்தப்பட்ட பகுதியை சேர்ந்தவங்க இப்ப நேத்து விசாரணைக்காக போயிருக்காங்க.
ஓகே.
நம்ம புகார் கொடுக்க போயிருக்காங்க. அவங்க புகார் கொடுத்தவங்க என்ன சொல்றாங்க?
ம்.
நீங்க எப்படி தமிழ்நாட்டு மொழியை இங்க கர்நாடகால போடலாம்? தமிழ் மொழியில பேனர் போடலாம்? யாரு?
ம்.
டிஜே அலி என்ற காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் பேசுறாரு. நானும் போயிருந்தேன். அவர கேள்வி எழுப்புனேன். அப்ப தமிழ்ல பேனர் போடக்கூடாதா? தமிழ்ல பேசக்கூடாதான்னு கேட்டேன். அப்படி இல்லைங்க, ஒரு சென்சிட்டிவான நேரம். அதனால நீங்க வந்து அத தவிர்க்கணும். அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாரு. 2 மாநிலத்துக்கு பிரச்சனை ஆகும். அதனால இந்த மாரி இது போல சமயங்கள்ல வந்து நீங்க தமிழ் பேனர பயன்படுத்துறதோ, தமிழ் பாடல்கள போடுறதோ தவிர்க்கணும். இது ஒரு சென்சிட்டிவ் விஷயம்ன்றதால அவரு சொல்றாப்ல. இது நான் கேட்டேன். அப்படி ஏதாவது சட்டம் இருக்கான்னு கேட்டேன். நான் கோவப்பட்டு தான் வெளிய வந்தேன்.
ம்.
புகார் குடுத்து அந்த புகார் கூட குப்பையில தான் போடப்பட்டது. அந்த பேனர் எடுத்தவங்க நடவடிக்கை கிடையாது. எடுக்கல. என்ன பண்றது? நாங்க இந்த சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓகே. இல்ல நீங்க இப்ப இன்னொரு சில விஷயங்கள் பார்க்கப்படுது. திருத்தணியில அந்த ரீல்ஸ் போட்டு வடமாநில இளைஞரை ஒரு தமிழக இளைஞர் தாக்குன அந்த விவகாரம் நடந்தது.
இப்போ இந்த விவகாரம், இது போன்று விவகாரங்களுக்கு பின்னணியில வெவ்வேறுபட்ட இன மோதல்கள் எதுவா இருந்தாலும் அது தமிழ்நாட்டுல நடக்குது. தமிழர்களுக்கும் வடவர்களுக்கும் ஆகட்டும், தமிழர்களுக்கும் கர்நாடகத்தவர்களுக்கும் ஆகட்டும், இது வந்து தமிழர்களால நடக்குது. இப்போ சீமான் அவர்கள் கூட இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இது குறித்து அவரோட ஏதாவது தொடர்பு கொண்டு பேச முடிஞ்சுதா சீமான் அவர்களோட?
ஆமா. நேத்து காலையில வந்து உடனே நானு சீமானுக்கு மெசேஜ் போட்டேன் நானு. குறுந்தகவல் போட்டு அண்ணே ஒரு 10 மணிக்கு பேசணும்னு சொன்னேன். ஒரு 10 மணிக்கு அழைச்சு பேசணும் நானு. அவரு பேசும்போது சொல்றாரு, கன்னடன் வந்து அவன் இனத்தான், அவன் கொடிய போட்டுட்டு வரான்.
ஓகே.
அவன் கொடிய காட்ட சொல்றது இங்க தவறு தான். இப்ப நமக்கு தான் அந்த யோகிதை கிடையாது. உன்னுடைய கொடி நீ போட்டு போறது கிடையாது. நம்ம தமிழர்களுக்கு கொடின்றதே ஒரு பிரச்சனையாகுது இல்லையா? எந்த கொடின்றது? அப்படின்ற மாதிரி அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. ஆனால் அந்த கொடி விவகாரத்துல பார்த்தீங்கன்னாக்கா, அது சட்ட ரீதியா நீங்க ஏதோ செஞ்சிருக்கணும். தனிப்பட்ட முறையில கையை வச்சது தவறு தான். இப்ப நீங்க என்னதான் வந்து ஒரு ஒரு தமிழ் போராளி, தமிழ் அமைப்புன்னு பார்க்கும்போது, இங்க ஒட்டுமொத்த ஊடகங்கள், கன்னட ஊடகங்கள், கன்னட அமைப்பை சேர்ந்தவங்க, கன்னட மக்கள் எல்லாமே வந்துட்டு, ஒரு கன்னடன் அடிச்சுட்டான், அடிச்சுட்டான்ற மாதிரி தான் பாக்குறாங்க. அவன் என்ன செஞ்சான், அதுக்கான பின்னணி என்னன்னு யாரும் பார்க்கல. ஆனால் 2 மாநில காவல்துறைக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இன்னைக்கு சிலம்பரசன்றவர் வந்து ஒரு எங்க கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கன்னடன் மீது அடிச்சது தவறு தான். நானும் வன்மையா கண்டிக்கிறேன். அதே சமயங்கள்ல சிலம்பரசனுக்கு முன்பு ஒரு கர்நாடகத்திலிருந்து தொடர்ச்சியா டிடியில மாலை போட்டு போறாங்க இல்லைங்களா? அந்த ஐயப்ப பக்தர்கள் செய்யறது கிடையாது. அந்த டிடி டிரைவருங்க அவங்க என்ன பண்றாங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அந்த ரீல்ஸ் மோகம் தான். கன்னட அமைப்பை சேர்ந்தவங்க கூட அந்த விஷயத்துக்கு இதை செய்யலைங்க. இந்த சாதாரண டெம்போ வாகன ஓட்டுநர்கள் தான் என்ன பண்றாங்க, டேய் கர்நாடக தமிழ்நாட்டுக்குள்ளே எங்க கொடி பறக்குது, உன்னால என்ன பண்ண முடியும் பாத்துக்கடா, உன்னால பிடுங்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் தரக்குறை பல ரீல்ஸ்ல போடுறாங்க. லைக்குக்காக போடுறாங்க, நிறைய லைக் ஷேர் அப்படி ஆகுது, இதுக்காக தான் பல போடுறாங்க. ஸோ இவங்க செய்யற அந்த விஷயம் வந்து 2 மாநில மக்களுக்கும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிற்குது. இங்க தமிழ்நாட்டு தலைவர்களோ கர்நாடக தலைவர்களோ யாரும் பிரச்சனை செய்யல.
ஓகே. இல்ல நான்
இன்னைக்கு நான் ஒரு கன்னட அமைப்பு தலைவர்கிட்ட பேசுனேன். நான் என்ன சொல்றேன்னாக்கா, இரண்டு மாநில மக்களுக்கும் 2 இன மக்களுக்கும் பிரச்சனையை தூண்டுறவங்க யார்?
சரி.
இது கண்டிப்பா வந்து இந்த சைபர் கிரைமா இருக்கட்டும், லா அண்ட் ஆர்டர் ஃபாலோ பண்ற 2 மாநில காவல்துறையை தீவிர விசாரிக்கணும். யாரோ சொல்லிட்டாங்கன்றதால கைது பண்றதாகட்டும், அதாவது தமிழர்களே ஆகட்டும் கன்னடர்களே ஆகட்டும், அப்பாவி மக்கள் பாதிக்கக்கூடாது என்னுடைய கருத்து. இங்க திட்டமிட்டு சூழ்ச்சியா இந்த ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்காக சிலர் வேலையை செய்யறாங்க. இது கண்டிப்பா பின்னணியில யாரும் இருக்காங்க. அது மட்டும் எனக்கு தெளிவா தெரியுதுங்க.
ஓகே, நான் அதை தான் கேட்க வந்தேன்.
ஏன்னா
நீங்க இப்போ திருத்தணி ரீல் சம்பவமாகட்டும், அது இது போன்ற ஒரு ஒரு கொடி விஷயம், இது ஓகே, ஒரு இயல்பான ஒரு ஒரு முரண்பாடாக எழுந்து அது அந்த அளவுல ஒரு ஒரு பேசு பொருளாகி அந்த அளவுல முடிஞ்சிட்டா பரவாயில்ல. ஆனா இது நாடே பரபரப்பை ஏற்படுத்துற அளவுல ஒரு செய்தியா, அப்புறம் ரெண்டு வெவ்வேறுபட்ட மாநிலங்களுக்கு இடையில ஒரு பதட்டத்தை உண்டு பண்ற செய்தியா மாறும்பொழுது இதனுடைய பின்னணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தமிழர்கள் இப்படி செய்யறாங்க, தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வருபவர்களை இப்படி நடத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒன்று நடக்கிறதா உங்களுக்கு படுது?
இல்ல அப்படி கிடையாது. இது ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது. அது தொடர்ச்சியா கன்னடர்கள் மீது வந்து யாரும் தாக்குதல் நடத்துறதில்ல. அப்படி தாக்குதல் நடத்தினா, கண்டிப்பா நானே முன் வந்து அவங்கள கைது செய்ய சொல்லி நான் போராடுவேன். கன்னட மக்களுக்காக நான் போராடுவேன். இப்படி ஒரு தமிழர்கள் வந்து கன்னடர்கள் அடிக்கிற மாரி எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல அனைத்து தமிழ் அமைப்புகளோடும் நான் தொடர்பு இருக்கேன். எந்த தமிழ் அமைப்பை சேர்ந்தவங்களும் கன்னடர்கள் வந்து தாக்கணும், அடிக்கணுன்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. அப்படியா அந்த எண்ணம் யாருக்காவது இருக்குமானா கண்டிப்பா நான் கண்டிப்பா உடனே கண்டிப்பேன்.
ஓகே.
அதுக்கு எதிரா நான் போராடுவேன். கன்னட மக்களுக்கு ஆதரவா நான் குரல் கொடுப்பேன். ஆனா இது யாரும் திட்டமிட்டு
இல்ல நிச்சயமாக. இல்ல நான் கேட்கிறது தமிழர்களோ தமிழ் அமைப்புகளோ இப்படியான எண்ணம் கொண்டவர்களாக இல்ல. ஆனா இவர்கள் இப்படி பண்றாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம் உருவாக்கப்படுதா திட்டமிட்டு? அந்த மாதிரி எதுவும் சந்தேகம் உங்களுக்கு இருக்கா?
இல்ல இது பின்னணியில யாரோ இருக்காங்க. அது மட்டும் எனக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா, இது கொடிய காட்டணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நபர் தான். அந்த யாரோ சிலம்பரசன்ற ஒரு நபர் தான் வந்துட்டு கொடிய காட்டணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காரு. அவர் ஏதோ ஒரு ஜனநாயக கட்சி கழகம்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட தெரியல நமக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு தமிழ் தேசிய அமைப்புகள் பல கட்சிகளாகட்டும், இயக்கங்களாகட்டும், யாருமே வந்து கன்னடர்கள் மீது கை வைக்கணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. நான் தமிழ்நாடு முழுக்க
இதே சிலம்பரசன் அவர்கள் ஒரு விஷயத்த உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் திருப்பி நினைவூட்டுறேன். இங்க பெங்களூர்ல தமிழ்நாடு அரசு பேருந்துகள்ல தமிழ்நாடுன்னு இல்லாத பேருந்துகள்ல ஸ்டிக்கர் ஓட்டுனீங்க.
சொல்லுங்க.
அதை தொடர்ச்சியா அங்க நாம் தமிழர் கட்சி இங்க தமிழ்நாட்டுல அரசு பேருந்துகள்ல ஸ்டிக்கர் ஓட்டுனாங்க.
ஆமா, ஆமா,
இந்த சம்பவம் முடிந்த அடுத்து ஒரு 2 நாட்கள்ல ஜனநாயக எழுச்சி கட்சியை சேர்ந்த சிலம்பரசன் அவர்கள் அவருடைய பகுதியில் அவர் இதே கேம்பெயினை முன்னெடுத்தார். இதே பஸ்ல போயிட்டு பேருந்துகள்ல போயிட்டு தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கர் ஓட்டினார். அவர் அதை செஞ்சார். அவர் ஒரு தமிழ் தேசியவாதியா அல்லது தமிழ் தேசிய இயக்கத்தை சேர்ந்தவரா, இல்ல இந்த ஜனநாயக எழுச்சி கழகம்ங்கிறது தமிழ் தேசிய இயக்கமா?
ஆமாங்க.
அதை பற்றி எதுவும் தகவல் இருக்கா?
இல்ல அவரு சமீப காலமா நான் ஒரு 6 மாதம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அது சமீபத்த அதாவது தேசிய நெடுஞ்சாலைகள்ல வந்து ஹிந்தியில இருக்கு பாருங்க. அது தமிழ்நாட்டுல தமிழ் போடாம ஹிந்திய போடுறியே! அப்படின்ற மாரி போராடிட்டு இருக்காப்ல. அத பார்த்துருக்கேன். அதன் பிறகு வந்து கன்னட கொடிகள் அவுக்கிறத பார்த்துட்டு இருக்கேன். அது அந்த கடந்த 6 மாதம் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பழக்கமும் கிடையாது. நேத்து தான் எனக்கு தகவல் இப்படி கைது செய்யப்பட்டார்ன்ற தகவல் எனக்கு வந்ததுங்க.
ஓகே, இது சார்ந்து அவருடைய கைது நடவடிக்கை தொடர்பாக உங்களுடைய தரப்புல இருந்து இயக்கங்களோ இல்ல வேற பிற தமிழ் தேசிய இயக்கங்களோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் கண்டனத்துக்குரியது அப்படிங்கிறத தாண்டி வேற என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க? இது பற்றி அறிக்கைகளோ இல்ல அவருடைய கைது நடவடிக்கைக்கு ஏதேனும் முடிவு எடுத்திருக்கிறீங்களா?
இல்ல இது வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
இல்ல.
தமிழ்நாட்டுல இருக்கிற அமைப்புகள் அவரு அதனுடைய பின்னணி விசாரிக்க அவங்க தான் கோரிக்கை வைக்கணும். நான் கர்நாடகத்துல இருந்து நான் கோரிக்கை வைக்க முடியாது. என்ன விஷயம்னாக்கா, உண்மை தன்மை தெரியணும். அங்க என்ன நடந்துச்சு? எதுக்காக இவரு கொடிய காட்ட சொன்னாரு? அந்த சம்மந்தப்பட்ட நபர் எதுக்காக அடிக்க கை ஓங்குனாரு, அடிச்சாரா தெரியாது. அது விசாரணை கண்டிப்பா வேணும். நீ விசாரணை செய்யறதுக்கு அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து சிலம்பரசனை கைது செய்து சோசியல் மீடியால அவங்களும் வந்து 2 மாநில நல்லுறவுக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக ஒரு சமூக வலைத்தளங்கள்ல செய்தியை பரப்புனான்னு சொல்லிட்டு சிறைக்கு கம்பிகளுக்கு பின்னால் இருக்கிற மாதிரி படங்களை போட்டு தமிழக காவல்துறை வந்து பதிவேற்றம் செய்திருக்காங்க. இது எப்பவும் காணாத புதுசா இருக்கு. கர்நாடகத்துல கூட இப்படி நிறைய சில கைது செய்யப்பட்டிருக்கலாம். இப்படி அவங்கள வெளிப்படுத்துறது கிடையாது. அதான் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசுன்றதால அவங்க திருப்திப்படுத்தவோ இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க நமக்கு.
பட் அறுதிட்டு நம்ம சொல்ல முடியாதுன்றீங்க. அதே சமயத்துல இப்ப இன்னொன்னு பாருங்களேன், நீங்க ஒரு ஒரு பரஸ்பரம் ஒரு கர்நாடகத்தில் இருக்கிற தமிழர் அமைப்பும் கன்னட அமைப்பும் ஒரு பரஸ்பரம் ஒரு புரிந்துணர்வு, ஒரு பேச்சுவார்த்தை, ஓகே எங்க பகுதியில் இப்படி நடந்தது, அதற்கு வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு உறவு புரிதல் உண்டாகுதா? அந்த மாதிரி எதுவும் பேச்சுவார்த்தை நடக்குதா இரு அமைப்புகளுக்கு இடையில?
இல்ல, அவங்க தெளிவா இருக்காங்க. நீ என்ன இருந்தாலும் கன்னடம் அடிச்சது தவறு, எங்க கொடியை காட்ட சொல்றது தவறு, அது ரொம்ப தெளிவா இருக்காங்க. என்ன கூட சமீப சில கன்னட தலைவர்கள் தொடர்பு கொண்டு பேசினாங்க. நான் சொன்னேன், இங்க வந்து சமூக வலைத்தளங்கள்ல பல பேர் வந்துட்டு பிரச்சனையை உண்டாக்குறதுக்காகவே, கிரியேட் பண்றதுக்காகவே பல பேர் வந்து வீணா வம்புக்கு இழுத்து கன்னட இந்த டிடி டிரைவர்ஸுங்க ரீல்ஸ் போட்டு அவங்கள வம்புக்கு இழுக்கிற மாதிரி பல காணொலிகளை தமிழ் அவங்க உணர்வை தூண்டுற மாதிரி சில காணொலிகள் போடுறாங்க. அது நான் கர்நாடகத்துல இருந்து கூட நானும் பயந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
உண்மையை சொல்றதுக்கு எனக்கு பயம் கிடையாது. அந்த தவறு நடக்குது. இது கண்டிப்பா கர்நாடக காவல்துறையும் தமிழக காவல்துறையும் இணைந்து விசாரிக்கணும். என்னென்ன அந்த காணொலிகள்லாம் இருக்கு.
ஓகே.
இப்போ சிலம்பரசன் வந்து ஆனா அவரு அதாவது மீண்டும் மீண்டும் சொல்றேன் நான், இங்க கர்நாடக மாநில சேர்ந்த ஒரு கன்னடர் மீது அவர் கை வைத்தது தவறுங்க. சட்டத்தை கையில் எடுத்தது தவறு. எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக எதிர்கொண்டிருக்கணும். இப்போ ஒரு கன்னட கொடியை கழட்டப்பட்டு தாக்கப்பட்ட உடனே இங்க எல்லாம் ஒட்டுமொத்த குரல் கொடுத்து தீவிர நடவடிக்கை எடுத்தாங்க. சரி, ஆனா இங்க தமிழ் பேனர் எடுத்தாங்க.
ம்.
அது பின்னணி பார்த்தா ஒரு திமுக கொடி இருந்தது.
ஆமா.
அது காலங்காலமா வந்து ஒரு திமுக அங்க சங்கம் இருந்தது, அவங்க கட்சிக்காரங்க. அந்த கொடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டு காலமா அந்த கொடி அங்க இருக்கு. ஸோ அதை எடுத்தாங்க. இப்ப அந்த காவல்துறை கூட அந்த கொடியை சொன்னாங்க, தமிழ்நாடு கட்சி கொடி எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், நீ கொடியை காட்டி காட்டாம போ, அது கிடையாது. இந்த தமிழ பொங்கல் விழா எங்களுடைய கலாச்சார விழா, அந்த பொங்கல் விழாக்காக வச்ச பேனர் கூட நீங்க காட்டுறீங்க. அந்த தொகுதி எம்எல்ஏ சந்திச்சிருக்கீங்க நேத்து.
இல்ல அப்போ இல்ல அப்போ
அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ
ஆ.
நேற்று அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ டேனி ரோடு புலிகேசி நகர் தொகுதி எம்எல்ஏ ஏசி ஸ்ரீனிவாஸ் அவரை சந்திச்சு நான் நேற்று நாங்கள் பேசணும். கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் கொண்ட குழு அந்த பகுதி மக்கள்லாம் சேர்ந்தோம்.
ம். ம்.
ஏங்க கலாச்சார விழா இந்த பகுதியில் நாங்கள் செய்கிறோம், அந்த பேனர் எடுக்கிறாங்க. இதில் என்ன கொடுமைனாக்கா, அந்த டிஜே அலி போலீஸ் ஸ்டேஷன் அந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் அவங்களே வந்து போலீஸுக்கு கூட வந்து பேனர் கட்டுறாங்க. இதுதான் ரொம்ப பெரிய கொடுமை. சட்டம்லாம் அவங்களுக்கு காத்துல பறந்து போன மாதிரி. இந்த இரண்டு இன மோதல், இரண்டு இன மக்களுக்கான பிரச்சனை, இன மோதல் சாரி அதை இது பண்ணிக்கங்க. இந்த இரண்டு மக்களுக்கும், இரண்டு மாநில மக்களுக்கும் இந்த பிரச்சனையை உருவாக்க நினைக்கிற சில சமூக விரோதிகள் யாராக இருந்தாலும், தமிழ்நாட்டில் கன்னடன் பாதிக்கப்பட்டாலும் சரி, கர்நாடகத்தில் தமிழன் பாதிக்கப்பட்டாலும் சரி, கண்டிப்பா இரண்டு மாநில அரசுகளும் இரண்டு மாநில காவல்துறையும் கண்டிப்பா தீர விசாரிக்கணும்.
இல்ல,
அதனுடைய பின்னணியில யாரா இருக்காங்கிறது கண்டிப்பா ஆய்வு செய்யணும். இப்ப ஆராயணும். நான் சொல்றேன் பாருங்க, இந்த நிகழ்வுக்கு பின்னணியில யாரோ இருக்காங்க. இது சாதாரணமா எனக்கு என்ன திட்டமிட்ட சதியா தான் நினைக்கிறேன். இந்த தொடர்ச்சியா தமிழ் எதிராக ரீல்ஸ் போடுறது, அதை ஒட்டுமொத்த ஊடகங்களும் அதை செய்தியாக்கி உடனே அவங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இதுதான் நான் இது ஒரு சம்பந்தப்பட்ட தலைவர்கிட்ட நீங்க நான் பேசணும்.
அதாவது
நான் ஒரு கன்னட தலைவர்கிட்ட. அவர் கண்டிப்பா நம்ம அடுத்த வாரம் இங்க சந்திக்கலாம் கோபி.
ம்.
சந்திச்சு இரண்டு மாநில மக்களுக்கு நடுவுல யார் தீ கொளுத்தி போட்டு பிரச்சனையை உருவாக்க நினைச்சாலும் அதுக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அந்த கன்னட தலைவரை அதை கண்டிப்பா அடுத்த வாரம் சந்திக்க போறேன். நாங்க சந்திச்சுட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்க போறோம்.
ம்.
ஏன்னா இந்த சம்பந்தமா செய்தியை பேட்டி கொடுக்க கூட நிறைய பேர் தயங்குறாங்க. கர்நாடகத்தில் இருக்கிற பிற அமைப்புகள் கூட யோசிக்கிறாங்க. ஆனா நான் துணிஞ்சு ஏன் பேசுறேன்னாக்கா, இந்த இரண்டு மாநில பிரச்சனை, ரெண்டு கன்னடா தமிழ் ஒற்றுமையா இருக்கணும்.
ஓகே.
இரண்டு மாநில மக்களை பிரச்சனையை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்க யார் முன்ன வந்தாலும் அதை கண்டிப்பா நான் அதை வந்து நாங்கள் தடுப்போம்.
இல்ல, கர்நாடகத்தினர் நீங்க அந்த பொங்கல் பேனர் அகற்றுறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அவர்கள்கிட்ட இங்க திராவிட பொங்கல்னு சொல்லிட்டு இங்க கொண்டாடுறவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு தென்னிந்தியா முழுமைக்குமான ஒரு பொங்கலாக இதை சொல்லும் பொழுது அவங்க வந்து தமிழர் திருநாளா மட்டும்தான் பொங்கலை பாக்குறாங்களா? அதை எடுத்து சொல்ல முடியுதா அவங்க கிட்ட?
இல்ல, ஆமா ஆமா, தமிழ் திருநாள் தான் பேசணும் நாம. அந்த பகுதி மக்கள்லாம் வந்தாங்க. சில அந்த திமுக சேர்ந்த நபர்கள் கூட வந்தாங்க. அவங்களும் தமிழ் திருநாள் தான் பேசுனாங்க. தமிழர் திருநாள் தான் பேசுனாங்க. அது காவல்துறை ஏற்றுக்கல. இந்த ஒரு சென்சிட்டிவான இந்த மாதிரி டைம்ல நீங்க தமிழ் பேனர் வைக்காதீங்க, தமிழ் பாடல் வைக்காதீங்க அப்படின்றாங்க. நானும் அந்த காவல்துறையில வந்து ஆர்கியம் விவாதம் பண்ணேன்.
ஓகே.
அந்த நீங்க தானே சட்ட லா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் விவாதம் நடந்தது.
சரி.
ஆனாலும் அவங்க வந்துட்டு அதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டாங்க.
ஓகே.
காலம் தான் அதுக்கு சரியான பதில் சொல்லுங்க.
அழைப்புல இணைந்தமைக்கு நன்றி.
வாழ்க தமிழ், ஜெய் கன்னடா. நன்றி, வணக்கம்.